ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
இந்த சர்ஜரி மூலமா கிட்டத்தட்ட பெரும்பாலும் ஆறு மாசத்துல ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கிலோ, இருபதுல இருந்து நாற்பது கிலோ கிட்ட ஆவரேஜா குறைக்கக்கூடிய தன்மை இந்த. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நம்ம நாட்டுல கூட இது ரொம்ப அதிகமா வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டா கூட நம்ம பிரதமர் அதை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு, ஒபிசிட்டி அவேர்னஸ். ஸோ அந்த அளவுக்கு இது வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. அந்த அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா
ஸோ இப்போது சர்ஜரி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ஒபிசிட்டி ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய சர்ஜரிஸ் வந்துருச்சு. அது உண்மையிலேயே சேஃபாக இருக்குமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
weight loss சர்ஜரினா அது ஒரு ஒன் டைம் மிரக்கல்னு நிறைய இடத்துல போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஃபுல்லா ஃபுல் ஊருக்கே தெரியுற மாதிரி.
ஸோ இந்த ஒபிசிட்டி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேரியஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்ப முக்கியமானது பிபி, முட்டி வலி, இடுப்பு வலி, மூச்சு கஷ்டம், சுகர், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அதிகமா இருந்துச்சுன்னா இந்த ஒபிசிட்டினால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு மெடிசன்ஸ் அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஒரு ரேடிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் நம்ம அதுல பாத்தீங்கன்னா எண்டோஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட்ஸ்னு இருக்கு. வாய் வழியா ஒரு கேமரா போட்டு.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க டாக்டர் அனிருத் அவர்கள். Hello sir, இருக்கீங்க?
Hello.
ஸோ இப்போது சர்ஜரி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ஒபிசிட்டி ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய சர்ஜரிஸ் வந்துருச்சு. அது உண்மையிலேயே சேஃபாக இருக்குமா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது என்னன்னா ரொம்ப வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மீடியாலையும் சரி எல்லாமே weight loss சர்ஜரினா அது ஒரு ஒன் டைம் மிரக்கல்னு நிறைய இடத்துல போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஃபுல்லா ஃபுல் ஊருக்கே தெரியுற மாதிரி அந்த media has blown it up. So மீடியால இது ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம்னு நிறைய இடத்துல இது வரைக்கும் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. எஸ், அது முக்கால்வாசி நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ரிலேட்டிவ்லி நியூ ஃபீல்டு தான். ஒரு முப்பது நாற்பது வருஷமா தான் இந்தியால இருக்கு. உலக உலக அளவுல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷமா இருக்கு இப்போதைக்கு weight loss சர்ஜரிஸ். எப்படி மெடிசன்ல எவ்வளோ சேஞ்சஸ் வருதோ அதே மாதிரி இந்த சர்ஜரியிலும் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. ஸோ கடந்த ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சேஃப்டி, டெக்னாலஜி எல்லாமே நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ the safety பார்த்தீங்கன்னா it is as safe as even a simple gall bladder removal surgery. So the complication ரேட்னு பார்த்தீங்கனாலே it is around one percent or less தான். அண்ட் மார்டாலிட்டி ரேட்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் சொல்லுவாங்க. அண்ட் ஸோ இதுல காம்ப்ளிகேஷன் ரிஸ்க் உள்ளவங்கன்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ரொம்ப வெயிட் அதிகமா இருக்கிறவங்களுக்கு இந்த ரிஸ்க் எப்பவுமே அதிகம்.
ஸோ இந்த காம்ப்ளிகேஷன் அதிகமாக நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா அது நடக்கிறது இந்த மாதிரி ரொம்ப வெயிட் அதிகம் உள்ளவங்களுக்கு தான் நடக்கும். நான் சொன்ன மாதிரி இது ஒரு வியாதி. எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் நீங்கள் முதல் ஸ்டேஜில் ட்ரீட் பண்ணுறது தான் பெட்டர். நீங்கள் ஒரு மூணாவது ஸ்டேஜ் தாண்டிட்டீங்கன்னா ரிஸ்க் அதிகமாகும். ஸோ வெயிட் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா ரிஸ்க்கும் அதிகமாகும். அந்த மாதிரி மக்களுக்கு லங்ஸ் ஒழுங்காக வேலை செய்யாது, அவங்களால ஒழுங்காக நடக்க முடியாது, அவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனைகள் இருக்கும், சுகர் அதிகமாக இருக்கும், பிபி அதிகமாக இருக்கும், மூச்சு கஷ்டம் இருக்கும், நைட்டு தூங்குறப்போ ஸ்லீப் ஆப்னியா, மூச்சு திணறல் வரும். இத்தனை பிரச்சனை ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் எப்பவுமே நீங்க பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கும் கொஞ்சம் அதிகம்.
ஓகே.
ஸோ எந்த ஒரு வியாதியா இருந்தாலும், ஒரு கேன்சருக்கும் சரி, வேற ஒரு சாதா வியாதிக்கும் சரி, ஸ்டார்டிங்லேயே ட்ரீட்மெண்ட் பண்றது தான் எப்பவுமே சேஃப்டின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இந்த ஒபிசிட்டி கூட. அது அந்த அளவுக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம தடுக்கிறது தான் சேஃப். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீங்க விட்டீங்கன்னா கண்டிப்பா ரிஸ்க்கும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ ஓவரால் நீங்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி அண்ட் சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா சேஃப்டி எப்பவுமே வெரி வெரி ஹை தான். ஸோ சேஃப்டி ப்ராக்டிசஸ் இப்போ அதிக அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால எல்லா எக்ஸ்பர்ட் சென்டர்ஸ்லையும் safety is very good.
So இந்த ஒபிசிட்டி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேரியஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு எந்த ஒரு ஒபீஸ் பேஷண்ட் ஒரு ஒபீஸ் பர்சனுக்கு இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்ப முக்கியமானது டயட்டும் எக்ஸசைஸ் தான். ஸோ அது இல்லாமல் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் செட் ஆகாது, லாங் டேர்ம்ல மெயின்டைன் பண்ண முடியாது. So first and foremost diet, exercise. அது இல்லாமல் நிறைய இப்போ லேட்டஸ்ட் மெடிசன்ஸ் எல்லாம் வந்திருக்கு இந்த ஒபிசிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு. இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக அளவுலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ஃபார்மா இண்டஸ்ட்ரியிலேயே இப்போதைக்கு ரிசர்ச் அதிகமாக பண்ணக்கூடிய விஷயம்னா இந்த ஒபிசிட்டி ட்ரீட்மெண்ட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நாட்டில் கூட அது ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக கூட நம்ம பிரதமர் அதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு, ஒபிசிட்டி அவேர்னஸ். ஸோ அந்த அளவுக்கு இது வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. அந்த அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா இந்த நம்பர் இன்னும் அதிகம் தான் ஆகும். ப்ரொஜெக்ஷன் படி பார்த்தா டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள அவங்க கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் குட்டி பசங்களுக்கே ஒபிசிட்டி இருக்கும்னு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா. ஸோ இதை நம்ம இதே ஸ்டேஜ்ல நம்ம தடுத்துட்டாதான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இது ஒரு யூஸாக இருக்கும். ஸோ இதனால நிறைய புது புது மெடிசன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. Latest medicines like semaglutide, tirzepatide, இந்த மாதிரிலாம் நிறைய புது புது இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ்லாம் வந்திருக்கு. அதுலேயே இப்படி பார்த்தீங்கனாலே முக்கால்வாசி ஆல்மோஸ்ட் ஒரு five to ten percent weight loss கிட்ட வருது over span of two to three months. So அதுவே இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே among the best results. So latest medicines இதுலேயே நல்ல weight loss ஆகுது நிறைய பேருக்கு. ஸோ எங்கள் ஓபியில் கூட நீங்கள் பேஷண்ட்ஸை பார்த்தோம்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக ஃபர்ஸ்ட் இந்த டயட், எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் மெடிசன் ஆப்ஷன்ஸ் தான் கொடுப்போம்.
அதையும் மீறி இவங்க வெயிட் அதிகமா இருந்துச்சுன்னா, இல்ல அந்த அந்த ஸ்டேஜ் அவங்க தாண்டிட்டாங்கன்னா, ரொம்ப ஒபீஸா, இந்த ஒபிசினால நிறைய பிரச்சனைகளோட கோமார்பிடிட்டிஸ் ஆஃப் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி பிபி, முட்டி வலி, இடுப்பு வலி, மூச்சு கஷ்டம், சுகர், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அதிகமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மெடிசின்ஸ் கொடுத்து நம்ம அது வர்ற வரைக்கும் ரிசல்ட்ஸ் வெயிட் பண்றதுக்கு அது கொஞ்சம் லாங்கர் ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒபீஸா உள்ளவங்களுக்கு, அந்த ஒபிசிட்டினால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு மெடிசின்ஸ் அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு தான் இன்னும் கொஞ்சம் ஒரு ரேடிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா எண்டோஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட்ஸ்னு இருக்கு. வாய் வழியா ஒரு கேமரா போட்டு அது வழியா ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. Endoscopic sleeve gastroplasty, endoscopic balloon. இதுல கூட ஒரு பெரும்பாலும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் டோட்டல் வெயிட் கொஞ்சம் குறையும். அதுக்கும் மேலே அவங்களுக்கு வெயிட் குறையணும்னா தென் பெஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லேப்ரோஸ்கோபிக் அல்லது ரோபாட்டிக் சர்ஜரின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த சர்ஜரி மூலமாக கிட்டத்தட்ட பெரும்பாலும் ஆறு மாசத்துல ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோ, இருபதுலேருந்து நாற்பது கிலோ கிட்ட ஆவரேஜாக குறைக்கக்கூடிய தன்மை இந்த சர்ஜரிஸ்க்கு உள்ள உள்ளது. ஸோ இதுதான் ஒரு பெர்மனன்ட் ஒரு semi permanent long term solution பார்த்தீங்கன்னா இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன்.
ஓகே
ஒரு முப்பது கிலோ நம்ம ஒருத்தருக்கு இறக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ண சொன்னோம்னா இது ஈஸியர். அவன் கஷ்டப்பட்டு மெடிசின்ஸ் எடுத்து எக்ஸசைஸ் பண்ணி அதுல கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு கிலோ குறைக்கிறது இன்னும் கஷ்டம், அந்த அளவுக்கு ரிசல்ட் வராது. ஸோ ஒரு இருபது முப்பது கிலோ நம்ம குறைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள மெயின்டைன் பண்ண சொன்னோம்னா அது அவங்களுக்கு இன்னும் ஈஸியர். ஃபார்ட்டி பிஎம்ஐ ப்ளஸ் அல்லது இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா முப்பத்தஞ்சு பிஎம்ஐ ப்ளஸ்னாலே இந்த சர்ஜரிக்கு அவங்க எலிஜிபிள்னு அர்த்தம். நம்ம இந்தியன் பேஷண்ட்ஸ்க்கு நீங்க பார்த்தீங்கன்னா thirty two point five Indian and Asian பேஷண்ட்ஸ்க்கு முப்பத்தி ரெண்டரை பிஎம்ஐக்கு மேலே இருந்தாலே எந்த ஒரு கோமார்பிடிட்டிஸ் இல்லைனாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆப்ரேஷன்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவங்க இதுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ், அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக லாங் டேர்ம்ல கிடைக்கும்னு தான் சயின்ஸ் படி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கடந்த முப்பது வருஷம் சயின்ஸ் படி இதுதான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஸோ இது இன்னைக்கு நேற்று கண்டுபிடிச்சது இல்லை, முப்பது வருஷம் மேலே ட்ரையல்ஸும் ஸ்டடீஸும் பண்ணி ப்ரூவ் ஆன டேட்டா தான் இதெல்லாம்.
ம் ஓகே சார், வெயிட் பற்றியாக இருக்கட்டும், ஸோ சர்ஜரி பற்றியாக இருக்கட்டும், அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு கூட ரொம்ப கிளியராக வந்து சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
Thank you very much.